பம்மல் பசும்பொன் நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி தீமிதி திருவிழா காளி வேடமிட்டு அம்மன் ஊர்வலம் சென்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பசும்பொன் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி தீமிதி திருவிழா ஆலய நிர்வாகிகள் தர்மகர்த்தா மகேந்திரன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழா நடைபெறும் விழாவில் அம்மன் காளியாக வடிவம் கொண்டு சூரிய மாதை வடிவம் கொண்டு தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கி ஆலயம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை சூரிய அம்மன் ஆலயத்திலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி அலகு குத்தி அம்மனை தரிசித்து ஊர்வலமாக பம்மல் முக்கிய வீதி வழியாக சென்று முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வந்தடைந்து முத்துமாரியம்மன் அம்மனை வணங்கி தீ மிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். இதில் ஆலய நிர்வாகிகள் தர்மகர்த்தா மகேந்திரன், ஆலோசகர் கஜேந்திரன், தலைவர் மருதவாணன், துணைத் தலைவர் ரகுராம், செயலாளர் ஜெகன், துணை செயலாளர் அகிலன், திவ்ய திவ்யராஜன், பொருளாளர் முத்துக்குமரன் மற்றும் ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு முத்துமாரியம்மனை வழிபாடு செய்தனர்.
ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.